Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு சுண்டக்காய் வந்துட்டு எங்கள் தங்கச்சி வந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்தா. அது வந்து செடியில் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. நான் கடையில் வாங்கினா கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எனக்கு கிடைக்காது. அவங்க வீட்டு சைடு வந்துட்டு செடி இருந்துச்சுன்னு அங்கே பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ நான் அந்த சு அதிலிருந்து கொஞ்சம் போது மட்டும் எடுத்துக்கிறேன், பாதி மட்டும் எடுத்துக்கிறேன். எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் குழம்புக்கு தேவையான அளவு வந்துட்டு சுண்டக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்துட்டு பறித்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா வந்துட்டு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாய்ஸ் வந்துட்டு கொஞ்சம் டல்லாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கோல்டாகிட்டு இருந்துச்சு. அது இப்போ தான் கொஞ்சம் சரியாயிட்டு வருது. மழையில் நனைஞ்சதால கோல்டாகிட்டு இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொன்றா பறித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் கத்தியில் வந்துட்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டாலும் அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வந்துட்டு நசுக்கி எடுத்தாலும் நசுக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றா அரிஞ்சு போகிறதோட இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நசுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் போட்டு குழ குழன்னு ரசிக்க நசுக்கிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நசுக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க. இந்த சுண்டக்காய் குழம்புனா என்னை விடவே என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வயிற்று புண்ணு ஆற்றும், ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நசுக்கி அலசி எடுத்தாச்சு. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ரேட்டு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிலோ எண்பது ரூபா விற்கிது. நான் வந்துட்டு ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். அந்த குழம்புக்கு போட வேண்டிய தக்காளி நம்ம போட்டால் தான் அதோட குழம்பு வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயமும் நான் வந்துட்டு ரெண்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு பொடிசாக வந்துட்டு அரிஞ்சு எடுத்துக்கலாம்.
நான் வந்துட்டு பூண்டு வந்துட்டு சின்ன கட்டியாக வந்துட்டு ஒரு கட்டி எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு பொடுசாக வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம். தக்காளியும் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு பொடுசாக வந்துட்டு அரிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்துட்டு அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வந்து சுண்டக்காய் நசுக்கி வச்சுருக்கலாம். அந்த எண்ணெயில் போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வணக்கி எடுத்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கசப்பு தன்மையாக வந்து இருக்காது. குழந்தைங்களும் நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டு வணக்கிட்டு எடுத்து அதுக்கப்புறமா குழம்பு வச்சு சாப்பிடக்குள்ள அதை எடுத்து சாப்பிடவும் நல்லா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு கசப்பு தன்மையும் வந்து இருக்காது. இப்போ வந்துட்டு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கடுகு இல்லாதால வந்து ஜீரகம் வந்து போட்டுக்கிட்டேன். பூண்டு ரெண்டு நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம் நம்ம வந்துட்டு பொடுசாக அரிஞ்சு வச்சோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வணங்க விடலாம். உப்பு வந்து லைட்டாக வந்து போட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு வணங்கி வரும். கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயமும் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இந்த வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி சேர்த்த உடனே அந்த சுண்டைக்காய் நம்ம வணக்கி வச்சோம்ல, அதையும் வந்து அந்த தக்காளியோட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ பெருங்காயம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தூள். இதில் வந்துட்டு நான் வெந்தயம் வந்து சேர்க்கல. வெந்தயம் வந்துட்டு சும்மா ஒரு ஒரு துள்ளி போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் வெந்தயம் இல்லாதால நான் வந்துட்டு வெந்தயம் வந்து சேர்த்துக்கல. பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு குழம்பு மிளகா பொடி வந்து போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சாம்பார் பொடி, மிளகா பொடி. அந்த குழம்பு மிளகா பொடியில் வந்துட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதால நான் வந்துட்டு வெறும் மிளகா பொடி கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தே காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்துட்டு மிளகா பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு புளி வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் வந்துட்டு கரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சுண்டைக்காய் வந்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வெந்திருக்கும். இந்த சுண்டைக்காய் குழம்பு நம்ம வந்து செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றதோட மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு கொஞ்சம் பொறுத்தா உப்பு வந்து போட்டோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்துட்டு தேங்காய் பால் வந்துட்டு ஒரு கப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. தேங்காய் பால் சேர்த்து சும்மா ஒரு கொதி விட்டால் போதுமானது.
அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.